பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த பக்கத்தையும் பாருங்க. இது வந்து 12ஆம் பக்கம். இதுலேயும் ஒரு எழுத்தோட சேர்த்து முந்தைய பாடத்தில் உள்ள எழுத்துக்களை தந்திருக்கிறாங்க. லா, இந்த எழுத்து சொல்லக்குள்ள கொஞ்சம் கவனிச்சு கொள்ளுங்க. நாக்கு நுனி மேல் உள்ளுக்கு முன் பல்லுல படணும். அதை கவனிச்சுக்கிட்டீங்கன்னா சரி. லா, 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 தா, லா, சாத், ரா, லா, ஹா, சாத், லா, தா, சீன், தா, லா, ஜா, தால், ஹா, ஜீம், லா, சா, பா, தா, தால், ஷீன், சாத், அலிஃப், லா. அடுத்த பக்கத்தை நாங்கள் பார்ப்போம். 13ஆம் பக்கம். 13ஆம் பக்கத்தில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு எழுத்தை தந்திருக்கிறாங்க. அதோடய முன்னுக்கு நாங்கள் படித்த எழுத்துக்களையும் சேர்ந்து வருது. அந்த எழுத்து தான் என்னது? ஐன். ஐன். நடு தொண்டையால் சொல்லணும் இந்த எழுத்தை. ஐன், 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 லா, தால், சீன், ஜீம், தா, ஐன், லாது, லாது. நல்லா கவனிக்கணும் இந்த எழுத்து உச்சரிப்பை. லா, சீன், ரா, தால், ஜா, ஐன், சாத், ஹா, பா, சா, ஐன், தா, லா, ஷீன், தா, ஐன், ஹா. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.